ரூபா பொட்டைக்காரி ஒத்துழைக்க கெட்டிக்காரி தொல.
தல தலன்னு குலுங்கி வரும் தாகம் தீர்க்கும் தண்ணி வாரி. தல தலன்னு குலுங்கி வரும் தாகம் தீர்க்கும் தண்ணி வாரி. பின்னழகு பூந்தோட்டம் உன்னழகு மாந்தோட்டம் தூரம் நின்னு பாதுகாக்கும் தோட்டக்காரன் நான். தண்ணி பஞ்சத்தில் நான் உன்னை பார்த்து புட்டா தவிக்கும் நெஞ்செல்லாம் குத்தாளந்தான். வீடு சொத்தெல்லாம் உன் பேரில் எழுதி தரேன், கூட நீ இருந்தா குத்தாளந்தான்.
ஏ அம்மா என்ன குத்து குத்துறாங்க, நம்ம இங்கனே உட்கார்ந்துருந்து பாப்போம். சோனி எல்லாம் என்ன ஆட்டம் ஆடுறா? காயத்ரி, நம்ம பியாத்தி ஆடியதை பாத்தியா?
ஆமா ஆமா, பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
எனக்கே போய் ஆடணுங்கிற மாதிரி தான் இருக்கு.
தாத்தா, அப்ப நீ இந்த பக்கம் வா, நான் அந்த பக்கம் ஜன்னல் வழியா வெளிய வேடிக்கை பார்க்கேன், நீ வந்து ஆடு.
இல்ல இருள பேராண்டி, நீயும் பாரு டான்ஸ, நீயும் ஆடு போய்.
வேண்டாம் தாத்தா, எனக்கு பயமா இருக்கு, எனக்கு ஆட தெரியாது. கிழவர் ஆடுவாரு, ஆட முடியாரு, கையா கால முடிச்சுட்டு அடக்கு. ஏன் மொவ ஆட்டத்தை பாத்தியா லட்சுமி? இப்படி ஆட சொன்னா நான் நல்லா ஆடுவேன். அவளுக்கு ரிசல்ட் என்ன ரெண்டு நாளையில வரும், அப்பதானே இருக்கு அவளுக்கு.
ஏக்கா சும்மா இருக்கக்கா, பிள்ளைகளுக்கு சந்தோஷமா ஆடிட்டு போட்டோம். இந்த நேரத்தில் அதை ஞாபகப்படுத்தி கஷ்டப்படுத்தாதீங்க. வேற பிள்ளை மறுபடியும் சோகமாக உட்கார்ந்துட போறா.
யார் அவளா? யார் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு அவ பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருப்பா. சந்தியா, நீ எதுக்கு சோகமா இருக்க? ஒண்ணும் இல்ல பூமாரி, சும்மாதான். பிள்ளைகள் சூப்பரா ஆடுறவளாக்க. அதை விட உமாவும் பெரிய பொண்ணும் சூப்பரா ஆடுறாவ. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவியல்வெல்லாம் இப்படி ஆடுவாவன்னு. ஐயோ நீங்க வேற, அவளும் இதை விட பயங்கரமா ஆடுவாளுவ. ஏதோ இன்னைக்கு அவளும் வீட்டுக்காரனோ பக்கத்துல இருக்கானு ஏதோ கூச்சப்பட்டுக்கிட்டு ஆடியாளுவல என்னமோ தெரியல. அதனால ஆட்டம் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு. இல்லாட்டினா இதை விட மோசமா ஆடுவாளுவ ரெண்டு பேரும். ஐயா அப்படியா? ஐயா ஆமா, அந்த வீட்டுக்காரனோட கொஞ்சம் வெளியே அனுப்பிட்டு நீங்க அவ்வளோ ஆட விட்டு பாருங்களா, என்ன தர லோக்கலா ஆடுவாளுவங்கிய. எனக்கு தெரியாதுல்ல, நான் இப்பதான் முதல் தடவை பார்க்கேன். கூட தானே இனிமே இருப்பியே, பாருங்க இவ்வளோ ஆட்டத்தெல்லாம். சரி சரி. ஏய் சஞ்சனா, இவங்கெல்லாம் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்றாங்கல்ல? ஆமாடி, பா இருந்தா இவங்களே மாதிரி நல்லா ஜாலியா இருக்கணும். ஆமா சாலினி, எனக்கும் அதான் தோணுச்சு. ஏலா உமா பெரிய பொண்ணு, ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்காரனை கூட்டு வச்சு ஆடுங்களா?
ஏக்கா நீங்க வேற சும்மா இருங்க அக்கா. அதானே சும்மா இருக்கவளால சீண்டி விடாதீங்க.
ஐயா நீங்கள் வேணா உங்க பொண்டாட்டிங்க கூட கொஞ்சம் ஆடுங்க, அப்பதானே எங்களுக்கு கொஞ்சம் பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். நேரம் போகல எங்களுக்கும். ஆடுங்க ஆடுங்க, கூச்சப்படாம ஆடுங்க, நாங்கள் தானே இருக்கோம், வேற யாருமா?
என்ன என்ன போங்கனே பிளீஸ்னே.
யோ மனசா வாயா, ஆடுறதுக்கு தானே கூப்பிடுறேன், உன்னைய தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கா கூப்பிடுறேன். வா வா ஆடுவோம்.
இங்க பாரு உமா, தூக்கி போட்டு நாலு மிதி கூட மிதிச்சுக்க, தயவு செய்து ஆடுறதுக்கு கூப்பிடாத.
ஆளை விடுங்க, நான் தூங்கிட்டேன்.
எப்ப தம்பி தூங்கிறாதப்பா செல்வம், எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு, சாப்பிடனா இருங்க, இந்த சாப்பாடு எடுத்து தர சொல்றேன்.
அது என்னடா பிரியாணி போட்டலாமா? ஏற்காடு கொண்டு போய் திங்களான்னு பார்சல் பண்ணி வச்சிருக்கீங்களா? ஏய் சி, அது புளி சாதம்டா. அதை இதுக்கு பார்சல் பண்ணி வச்சிருக்கு? ஏற்காடு ட்ரிப்பு முடிகிற வரைக்கும் இதை தான் திங்கணுமா? சேச்சா இல்ல, இது பஸ்ல இப்ப நைட்டுக்கு சாப்பிடுறதுக்கு. டேய் நைட்டு மனசன் புளி சாதம் சாப்பிடுவானாடா? இதுதான்டா கெட்டு போவாதுன்னு செஞ்சு வச்சிருக்காங்க. சும்மா இருடா, சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்காத, உள்ள இருக்கவங்களுக்கு கேட்டுற போகுது. நம்ம பேசுறது எங்க அங்க கேட்க போகுது? அங்க பாட்டு கூத்து டான்ஸ்ன்னு அங்க கலக்குறாவ, நம்மெல்லாம் கண்டுக்கிட மாட்டாவ. ஆமா உள்ள டான்ஸ் பயங்கரமா போகுது. நீயும் ஒரு உங்க வீட்டம்மா ஒரு குத்தாட்டம் போடக்கூடாதா? அட நீ வேற சும்மா இரு, நம்மளை பார்த்ததை ஏதாவது சொல்லுவாங்கன்னு பயந்து தான் நானே இங்கே இருக்கேன். வேணா சொல்லு, உன்னையும் உள்ள கொண்டு விட்டு உங்க வீட்டம்மாவோட உன்னை வேணா ஆட வைக்கேன். டேய் சும்மா இருடா, நீ வேற. தெரியுமா, நான் போய் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரியா, எடுத்துட்டு வா, எல்லாருக்கும் சாப்பாடை கொடுத்துருவோம். நேரம் ஆயிட்டுன்னா வேற செமிக்குமா என்னன்னு வேற தெரியல இந்த சாப்பாடு புளியாதர. இவியல்வே பாடிய ஆட்டத்துக்கு சீக்கிரம் செமிச்சிரும்க்கா, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. <laughs> அது என்னம்மா சரிதான்.
டிரைவர்னா என்ன கொஞ்சம் தள்ளி ஒரு பத்து நிமிஷம் நிப்பாட்டி போடுங்க, ஒரு ரெண்டு பேர் வர வேண்டி இருக்கு. ஆ சரி தம்பி. மச்சான் வேற யார் வரா? சரணும் சஞ்சயும் வராங்களாம், பைக்ல வந்துட்டு இருக்காங்களா, அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நாங்க வந்துடுறோம்னா. சரண் வரானா? அவன் என்கிட்ட வர முடியலன்னு சொன்னான். உனக்கு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணானா, உனக்கு அங்க உள்ள பாட்டு சத்தத்துல கேட்கலையே என்னமோ தெரியல, அதனால அப்புறம் எனக்கு போட்டான். அதனால சரி நான் வண்டியை நிப்பாட்டி வைக்கிறேன்னு சொன்னேன். திருச்செந்தூர் தாண்டி வந்துட்டோன்னே அப்ப அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி அங்க ஒரு இடத்துல பார்க்கிங் பார்க்கிங் இருக்கும், அங்க நிப்பாட்டி வைங்க, நாங்க அங்க வண்டியை போட்டுட்டு வந்து பஸ்ல ஏறிக்கிட்டோம்னா. அதனால சரின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண சொன்னேன். அட எனக்கு இது தெரியாம போச்சே. ஆமா உள்ள பாட்டு சத்தத்துல நான் கவனிக்கல போனேன். சரி பரவாயில்ல, அவன் என்ன ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவான், வந்ததும் அவனையும் வண்டியில ஏத்திக்கிடலாம். உள்ள என்ன பாட்டு டான்ஸ்னு கூத்தா போயிட்டு இருக்கோ? ஆமா இப்ப சாப்பாடு எல்லாருக்கும் எடுத்து கொடுக்க சொன்னாங்க, அதான் சாப்பாடு எடுக்க வந்தேன். ஆமா நேரம் ஆயிட்டுல, சீக்கிரம் எடுத்து கொடுங்க எல்லாருக்கும். கையை கழுவிட்டு சாப்பிடணும்னா எல்லாரும் வண்டி நிற்கும் போது சாப்பிட்டுக்கிடுவாள்ல. ஆமா மச்சான், சரி அப்ப நான் சாப்பாடு கொடுத்துட்டு வரேன் எல்லாருக்கும். ம் சரி,
தீராத காதல் தீயாக மோத தூரம்.
சீக்கிரம் போடா ஷாம். நீயும் பார்த்துட்டு தானடா இருக்க, நானும் ஃபுல் ஸ்பீட்ல தான் போயிட்டு இருக்கேன். இதுக்கு மேலலாம் ஸ்பீடா போக முடியாது. ம் சரி சரி, கொஞ்சம் பார்த்து ஓட்டு. ம் நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அவங்க வெயிட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்களா, அதனால வண்டியை நம்ம பிடிச்சிடலாம். ம் தம்பி, அந்த பசங்க வர்ற வரைக்கும் வண்டி நிற்கும்ல, யாராவது ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூம் போகணும்னா ரோட்டோரமா போயிட்டு வர சொல்லிருங்க. வேற போற வழியில இடையில இடையில நுப்பாட்ட சொன்னா நுப்பாட்ட முடியாதுப்பா. அது சரிதானே, ஆனா லேடிஸ்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கு எப்படி இதுல போக முடியும்? பசங்க போயிட்டு வந்துருவாங்க, நம்ம வண்டியில பூரா இருக்கிறதெல்லாம் லேடிஸ் தான். அந்த தெரிஞ்சு பாருப்பா, அந்த பார்க்கிங்ல ரெஸ்ட் ரூம்லாம் இருக்கும், அங்க போறதா இருந்தா போயிட்டு வர சொல்லுங்க. ஆ சரிண்ணே, அதுவும் நல்ல ஐடியா தான். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. பரவாயில்லப்பா, இருக்கட்டும், நான் அதுல டீ கடையில ஒரு டீ குடிச்சிட்டு வரேன். அப்பதான் தூங்காம வண்டி ஓட்ட முடியும் எனக்கு. ஆ சரிண்ணே சரிண்ணே, உங்களுக்கு கம்பெனி தரதுக்கு நான் இதுல தான் இருப்பேன், உங்க கூட பேச்சு கொடுத்துக்கிட்டே வரேன், உங்களுக்கு தூக்கம் வராது. ஆ சரிப்பா, டீ குடிக்க வரீங்களா அப்படி? ஆ நீங்க போங்கண்ணே, நான் வரேன். ஆ சரிப்பா.
டேய் விமல், உள்ள யாராவது ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொன்னாங்கன்னா அவங்கள வர சொல்லு. அங்க ரெஸ்ட் ரூம் இருக்குதான். இங்க யாருக்காவது ரெஸ்ட் ரூம் போகணுமா? ரெஸ்ட் ரூம் போறதா இருந்தா வண்டி பத்து நிமிஷம் நிக்குமா. போயிட்டு ரெஸ்ட் ரூம் போறதா இருந்தா போயிட்டு வந்துருங்க. வெளியில ரெஸ்ட் ரூம் இருக்குதான்.
எவ சந்தியா, வண்டி பத்து நிமிஷம் நிக்குங்காங்க. வாரியாப வெளிய ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துருவோம். வேண்டாம் பூம்பாரி, நான் வரல, நீ வேணா போயிட்டு வா. எவ சந்தியா ப்ளீஸ் பே வாப. வேற ராத்திரி நடராத்திரி வந்துருச்சுன்னு வையி, எல்லாரும் புது புது ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. அங்க போய் ஃப்ரண்ட்ல போய் கேக்கே வேற ஒரு மாதிரி கூச்சமா இருக்கும். அத வேற வேற அண்ணாங்க தான் ரெண்டு பேரும் முன்னாடி டிரைவர் பக்கத்துல இருக்காங்க. நம்ம சஞ்சய்கிட்டையும் போய் ரெஸ்ட் ரூம்னு சொல்ல முடியாது, கஷ்டமா இருக்கும். அதனால வாப இப்பயே போயிட்டு வந்துருவோம். ஏன் உனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டா வருதா? இல்லவே பயமா இருக்கு, பயத்திலே வந்துரும் போல இருக்கு. ஒரு தடவை எதுக்கும் போயிட்டு வந்துருவோம். அதான் வண்டி பத்து நிமிஷம் நிக்கும், ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, எல்லாரும் வேற போறாங்க வேறு, நம்மளும் போலாம் வாவே. ம் சரி வா, உனக்காக வாரேன். இவ்வளவு வேற ஆடிக்கிட்டே கிடக்காளுவே, கூப்பிட்டா வருவாள்வலான்னு தெரியலையே. ஏதோ சோனி ஆடுனது போதும், வண்டியெல்லாம் நிப்பாட்டியாச்சு. வாங்க போய் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடலாம். போயிட்டு வந்து சாப்பிடுவோம். ஆ ஓகே ஓகே, வாங்க போவோம். இல்ல வாங்கல, வண்டியில இருந்து அவ்வளோ நேரம் இறங்கியாச்சு, வாங்க நம்மளும் போவோம். வா வா, ஆடிக்கிட்டே போலாம். வேற யார் வண்டிக்குள்ள அடாக்கா? வண்டிக்குள்ள யாராவது கடந்தியால்னா ஒண்ணுக்கு இன்னுக்கு போனா இங்கேயே போயிட்டு வந்துருங்க. வேற பறவை வண்டியை இடையில நிப்பாட்ட சொல்லி கேட்கக்கூடாது அம்மா. ஓய் லட்சு, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய? வாங்குங்க, வேற உங்களை விட்டுட்டு போயிருவாமா. அட இருங்களா, விட்டுட்டு போயிடாதீங்க, நான் இந்த வாரேன். இந்த பிள்ளைகளும் அப்புறமா இடையில நிப்பாட்ட சொல்லக்கூடாதுல்ல, அதுக்கு தான் சொல்லிட்டு வரலான்னு வந்தேன். எனக்கே மூத்திரம் முட்டிக்கிட்டு வந்துச்சு. நானே வண்டியை நிப்பாட்ட சொல்லலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள அந்த பையலும் நிப்பாட்டிட்டானுவே. பரவாயில்ல. ஆமா, நம்ம சீக்கிரம் பாத்திரம் குத்திரம் போனோம்னா போயிட்டு வந்துட்டு முன்னாடி பக்கம் இடத்த பிடிச்சி உட்கார்ந்துக்கிடணும், பின்னாடி போகக்கூடாது. குறுக்கெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சுட்டு பத்துக்கு எனக்கு. எங்க விடுவாளுவே? நம்ம முன்னாடி போய் உட்கார்ந்துருந்தோன்னா பின்னாடி போங்க பாட்டி, நாங்கள் இங்கே தான் உட்காந்துருந்தோம் இதுக்கு முன்னாடின்னு சொல்லுவாளுவே. எதுக்கு நமக்கு வம்பு, நம்ம பின்னாடியே போயிருவோம்க்க. சரி பார்ப்போம், இவ்வளோ படி ஆட்டத்தையும் பார்க்க முடியல, பின்னாடி கிடந்தாலாவது அந்தாலும் தூங்கிறலான்னு நீ சொல்லியதும் சரிதான். ஆமாக்க, நம்ம பின்னாடியே போயிருவோம். சரி வா, முத பாத்ரூமுக்கு போயிட்டு வந்துருவோம், வேற சத்தம் போட போறாளுவோம். அம்மா நீங்களும் போயிட்டுருங்க, நான் அந்த வாரேன். நம்ம கூட இழிச்சவாச்சியும் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அவ ஒருத்தி தான் வரல. ஆமா, அவ பிள்ளைய பொக்கிஷமா பாத்துக்கிட்டு இருக்கால, அதான் வர முடியுங்க.
உங்க பிள்ளைகளெல்லாம் அங்கே முன்னாடியே போயிருச்சுவ. நீங்க என்னன்னா அங்கே பஸ்குள்ள கிடந்து கத்திட்டு அடக்கிய.
ஐயா அப்படி எவ்வளவு போயிட்டாள்வல, நான் கவனிக்காம தான் அங்கதான் அடக்காள்வன்னு நினைச்சுக்கிட்டு தான் கூப்பிட்டுட்டு அடக்கேன். சரி வாங்க வாங்க போவோம்.
இங்கே என்ன கூட்டணி நடக்கு?
இழிச்சவாச்சி நம்ம கூட வரலல்ல, அதை தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, அவ தான் வரமாட்டேன்ட்டால, வேற நம்ம என்ன பண்ண?
ஆமா, எப்ப கேட்டாலும் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, பையனுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இன்னைக்கு தான் வந்தோம், டானிக்கு கொடுத்தோம், அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு வர மாட்டாங்க. நம்ம என்ன பண்றது?
ஆ வீட்டுக்காரன் சத்தம் போடுவாம்ல, அதனாலதான் இப்ப வர மாட்டேங்க. முன்னாடி மாதிரி அவ ஒத்த மனுஷி கிடையாதுல்ல. அவ பையனை வேற பத்திரமா பாத்துக்கிடணும்னு பயப்படியா. ஆமா, ஒரு வருஷத்துக்கு பிள்ளைகளை வளர்க்கறதுக்குள்ள பெரும்பாடு ஆகி போயிரும்ல, அதனாலதான் அவ அப்படி வர மாட்டேங்க. அடுத்த வருஷத்துல இருந்து வந்துடுறேங்கோன்னு இருக்கா. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க நம்ம வேலையை பார்ப்போம். அங்க பாத்ரூமுக்கு பிள்ளை நிக்காவ பிள்ளைகளு, அவ போயிட்டு வந்தப்புறம் நம்ம போவோம். ஆமா, நம்ம கூட்டங்க தான் பிள்ளைங்க நிக்கோ. ஆமா ஆமா. ஏக்கா எப்படிக்கா உங்க மைனி வராம இருந்துச்சு? அது எங்கனாலும் உங்க கூட புறப்பட்டுரும்ல. அவங்க கிட்ட நாங்க டூர் போறோம்னு சொல்லல, கடைசி நேரத்துல தான் சொல்லி அந்த பிள்ளைகளை மட்டும் கூப்பிட்டுட்டு வந்தோம். அப்பயுமே பையனை அனுப்ப மாட்டேன்னு. பிள்ளைய மட்டும் என் மொவ கூட அனுப்பி வைங்கன்னு கேட்டப்புறம் மொபைலை மட்டும் அனுப்பி விட்டுருந்தது. ஏன் நாங்களாம் வரோம்னா? இல்ல இல்ல அப்படி இல்ல, கடையில வேலைக்கு ஆள் கம்மியா இருக்கு, அதனால வீட்டாளுவே தான் கொஞ்சம் கடையை பார்த்துக்க வேண்டியிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ மைனி. என்னதான் இருந்தாலும் உங்க மைனியை விட்டு கொடுக்க மாட்டேங்கியல, பரவாயில்ல போங்க நீங்க. அட அப்படியெல்லாம் இல்ல, உண்மையாதான். எங்க அண்ணனுக்கும் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், கடைக்கு ஆள் இல்லை அதனால ரமணி இருக்கட்டும் அப்படின்ட்டாவ. அதனால தான் சரி நானும் விட்டுட்டேன். அவ நான் இருக்கேன்னு வந்திருக்க முண்டா ரமணி, இவிய சும்மா சொல்றா சாருமதி. ஐயோ இல்லக்கா உண்மையாதான். ம் ஆமா, நாங்க நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
ஏய் சந்தோஷ் வாடா, டீ குடிச்சிட்டு வந்துடலாம். ம் சரி வா.
இவ என்னவ பசி அதிர்ற கணங்க கடந்து ஆடிட்டு அடக்கியே, இனிமே ராத்திரி முழுக்க ஆடதான் செய்ய போறீங்களா, சாப்பிட்டுட்டு படுத்துருவீங்களா? எவ பூமாரி, படுத்து தூங்குறதுக்காக வந்திருக்கோம் டூருக்கு. ஜாலியா ஆடிக்கிட்டே என்ஜாய் பண்ணிக்கிட்டே போனோம். இன்னும் டிராவல் அஞ்சு ஆறு மணி நேரம் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம், ஜாலியாக இப்படி ஆடிக்கிட்டு வந்தால் தானே நல்லாயிருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஆடுறோம், நீங்கள் ரெண்டு பேரும் வரவே மாட்டேங்கிறீங்க கூப்பிட்டாலும்.
ஏம்மா உங்களை மாதிரிலாம் எங்களால ஆட முடியாதும்மா. சும்மா வந்து ஆடு பூமாரி, சும்மா கையை கால தூக்கி தூக்குனாலே போதும், அதுவே டான்ஸ் தான். அப்புறம் மியூசிக்கு ஏத்த மாதிரி அப்படியே போக போக தான் அப்படியே ஸ்டெப்ஸ் எல்லாம் வரும். உங்களை மாதிரிலாம் என்னால ஆட முடியாது, எனக்கு கூச்சமா இருக்கும்பா. எப்ப நீங்க பேசிட்டு இருங்கப்பா, நான் பஸ்க்கு போறேன். இவ ஒருத்தி வந்த நேரத்துல இருந்து டூருக்கு வந்ததுல இருந்து மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு தான் இருக்கா. என்னதான் பிரச்சனை இவளுக்கு? எனக்கு தெரியும் எனக்கு தெரியும், கால் ஆரம்பிச்சு இல்லுல முடியும். வாயை மூடு, என்ன ரொம்ப பண்ணாத. நான் ஆசைப்பட்டா எதுவுமே நடக்காது, அது எனக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நான் போய் பஸ்ல உட்கார்ந்துருக்கேன், நீங்க பேசிட்டு வாங்க.
என்னவ சோனி, சந்தியா இப்படி கோச்சிட்டு போறா? ஏன் அவ வர வர இப்படி இருக்கா?
எல்லாத்துக்கும் காரணம் சரண் தான்.
அவன் என்னப்பா பண்ணான்?
அவன் டூருக்கு வரலன்னா ஆளு சோககீதம் வாசிச்சுக்கிட்டு தெரியுது. ஆமா, நானும் அதான் நினைச்சேன். அவன் முத வர்றதா இருந்தல, அப்புறம் ஏன் வரல? அவங்க அம்மா அனுப்பலையா, அதனாலதான் அவன் வரல. அது தெரியாம இந்த லூசு உட்கார்ந்துட்டு மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருக்கு. ஜாலியா என்ஜாய் பண்றதுக்கு தான் டூரு. இது என்ன முடிஞ்சு இப்படி தொங்க போட்டுக்கிட்டு இருந்தா ஜாலியாவா இருக்க முடியும்? இதுக்கு தான் எனக்கு கோவமா வரதவா மேல.
சரி வாங்க, நம்மளும் பஸ்க்கு போவோம். எல்லாரும் ரெஸ்ட் ரூம் போயிட்டு பஸ்ஸில் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயோ ஆமா, எல்லாரும் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க, வாங்க நம்மளும் போவோம், வேற நம்மள விட்டுட்டு போயிருவாங்க.
யாரும் பதட்டப்படாதீங்க, எப்படியும் வண்டியை இப்ப எடுக்க மாட்டாங்க.
ஏன் என்னாச்சு? வண்டி ஏதோ ரிப்பேர் ஆயிருச்சா?
இல்ல இல்ல, முக்கியமா ரெண்டு பேரும் வர வேண்டி இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்காக தான் வெயிட்டிங். அதனால நீங்க பொறுமையா பேசிட்டு அதுக்கப்புறம் வண்டியில ஏறினா கூட போதும். இன்னும் டிரைவரே டீ குடிச்சிட்டு தான் இருக்காரு. நீங்க பொறுமையா வண்டியில ஏறுங்க.
என்னது முக்கியமான ரெண்டு பேரா? யாருல அது? நம்ம தான் எல்லாரும் வந்தாச்சே. அப்ப வண்டி எல்லாரும் ரெஸ்ட் ரூம் போறதுக்கு நிக்கலையா? அவங்களுக்காக தான் நிக்குதா?
ஆமா.
யார் அது?
ஆமா, அது யாரு ரெண்டு பேரும் முக்கியமான ஆளு?
வேற யாரும் இல்ல, சரணும் சாமும் தான்.
எது சரண சாமுமா? அவன் தான் வரலன்னு சொன்னீங்க.
ஆமா, கடைசியா எப்படியோ வீட்டுல சண்டையை போட்டு வாரேன்னா போல இருக்கு. அதனால எனக்கு ஃபோன் பண்ணிருப்பான் போல இருக்கு. இங்க உள்ள பாட்டு சத்தம் கேட்டதா எனக்கு ஃபோன் அடிச்சதே கேட்கல. அப்புறம் சந்தோஷ் அண்ணாட்ட பேசியிருக்காங்க. அதனால வண்டியை நிப்பாட்டி வைங்க, நான் பின்னாடியே பைக்ல வந்துட்டு இருக்கோம், ரெண்டு பேரும் பார்க்கிங்ல போட்டுட்டு வந்துடுறோம், பஸ்ல போயிடலாம்னு இருக்கான் போல இருக்கு. அதனாலதான் வண்டியை நிப்பாட்டி வச்சிருக்காங்க சந்தோஷ் மச்சான்.
ஓ அப்படியா விஷயம்?
ஆமா ஆமா, நீங்க பொறுமையா பேசிட்டு வண்டியில ஏறுங்க, நான் இந்த வாரேன், எனக்கு ஒரு வேலை இருக்கு.
ஆ சரி சரி, நீ போ போ. அட இந்த விஷயம் சந்தியாக்கு தெரிஞ்சா ஹாப்பி ஆயிருவாளே. ஆமா இரு, அவளை கூப்பிடுவோம். ஏ சந்தியா,
எட்டி பார்க்க மாட்டுக்கால.
ஏ சந்தியா, ஒரு குட் நியூஸ் சொல்றேங்க வா. போவே, உனக்கு குட் நியூஸ் வேணுமா வேண்டாமா? வந்தனா உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லுவேன்.
ஆமாப்பா சந்தியா, இங்க வா, சொன்னா கேளு.
ஆமா சந்தியா வா. இருங்க பா வாரேன். வா மகளே வா, உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. இப்ப அவகிட்ட உண்மையை சொல்லுவோமா வேண்டாமா? இல்ல வேற ஏதாவது சொல்லி அவளை ஏமாத்துவோமா? எப்படியும் என்ன அஞ்சு நிமிஷத்துல அந்த பையன் வந்துருவானுவ. வந்தப்புறம் அவளுக்கு தெரியதான் போகுது. அதுக்கு முன்னாடியே சொல்லிடலாம். ஆமா பத்தியா, இதெல்லாம் மறைச்சு வைக்கிற விஷயமா?
இதா சந்தியா வந்துட்டா வந்துட்டா.
என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? எதுக்கு போய் கத்திட்டு அடக்கிய? வா மகளே வா, உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி சொல்லதான் காத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது குட் நியூஸ். என்னப்பா குட் நியூஸ் சொல்லி தோல. உன் ஆளு சரண் வந்துட்டு இருக்கானா, அவனுக்காண்டி தான் பஸ் நிக்குதான் தெரியுமா? உண்மையாவா சரண் வரானா? ஆமா, இப்பதான் சஞ்சய் சொல்லிட்டு போறான். சரணும் சாமும் வராங்களா ரெண்டு பேரும் பைக்ல. ஆமா சந்தியா, அவங்களுக்காக தான் பஸ் நிப்பாட்டி போட்டிருக்காங்கன்னு இப்பதான் சஞ்சய் சொல்லிட்டு போனான். எதை என்னால நம்பவே முடியலவே.
எப்பா இப்பதான்ப்பா சந்தியா மூஞ்சில சிரிப்பு வந்திருக்கு. இவ்வளோ நேரம் இஞ்சி தின குரங்கு கணங்க மூஞ்சி வச்சிருந்தா இப்ப பாரு எப்படி சிரிக்கான்னு.
எப்ப சும்மா இருங்கவே, வாங்கப்ப போவோம், நேரம் ஆகுதுல. கொஞ்சம் இரு இரு, உங்க ஆளு வரட்டும், பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒன்னா போய் ஜோடியா போய் உட்காருங்க. சீப்ப எப்ப அதான் எல்லாரும் வந்தாச்சுல்ல, இனிமே வண்டி எடுங்க. ஆமா ஆமா, சீக்கிரம் பாட்டு போட்டு விடுங்க, அப்பதான் ஜாலியா இருக்கும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு ரெண்டு பேரும் வர வேண்டி இருக்குது, அதுக்காக தான் வண்டி நிக்குது.
அது யாருப்பா?
சரணும் அப்புறம் இன்னொரு பையலும் வரலாம், அதுக்காக தான் வண்டி நிக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அந்த பையன் வரலன்னு சொன்ன மாதிரி இருந்தது, வரானாக்கும்.
டேய், இந்த பஸ் தானே?
ஏய் சரணி அங்க பாரு, சரணும் சாமும் வராங்க.
நமக்காக தான் வெயிட் பண்றாங்க. சீக்கிரம் யாரு சாம்? எவ்வளவு நேரம்ல நீ வாரதுக்கு? சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாரும் சீக்கிரம் சாப்பிடுங்க.
என்ன உன் ஆளை பார்த்ததும் சந்தோஷமாயிட்டியா சந்தியா?
சும்மா இருவ பூமாரி, அவன் முன்னாடி உட்காருவானா பின்னாடி உட்காருவானான்னு தெரியலையே.
பின்னாடி உட்கார்ந்தானே உனக்கு பார்க்க வசதியா இருக்காதானே?
ஆமா அதுக்குதான்.
ம், நீ நடத்து நடத்து மகளே நடத்து. உன் காட்டுல இன்னைக்கு மழை தான் போ.
எங்கன்னே வரதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிட்டு. உள்ள பாட்டும் கூத்துன்னு கச்சேரியா இருக்கும் போல இருக்கு. எல்லாம் பயங்கர ஆட்டமா தெரியுது. தம்பி இனிமே வண்டி எடுக்கலாமாப்பா? ஆ ஆமாண்ணே, இனிமே வண்டி எடுங்க போலாம். ஆ சரிப்பா. சரி நீங்களும் உள்ள போய் எங்க சாப்பாடுலாம் எடுத்து வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. நீங்களும் ஒரு சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுட்டு நீங்களும் டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணுங்க. அதுக்கு தானே வந்திருக்கோம். இல்ல சாம் வா உள்ள போவோம் நம்மளும். ம் நான் இங்கே இருந்துக்கிறேன், நீ வேணா உள்ள போ. உள்ள எல்லாம் லேடிஸா தெரியுது, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நீ உள்ள போ, நான் அங்க இருக்கேன். சரி இரு, நான் உள்ள ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு வந்துடுறேன். ம் சரி அத்தை நான் வந்துட்டேன்.
ஐயா வந்துட்டியா? வா வா. சரண் இங்க வந்து என் பக்கத்துல உட்கார்ல.
இரு சஞ்சனா, நான் அத்தையை பார்த்துட்டு வரேன்.
ஐயா வந்துட்டியா? நீ எங்க வர முடியாம போச்சுன்னு வருத்தப்பட்டு அடக்கியேன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டேன். பரவாயில்ல, நல்ல வேளை நீ வந்துட்ட போ.
ஆமாத்த, நான் ப்ராமிஸ் பண்ண மாதிரியே வந்துட்டேன் பாத்தீங்களா?
ம் சரியா. எங்க இடம் இருக்குன்னு பார்த்து உட்காரு. பின்னாடி கூட இடம் இருந்தது, அங்க உட்கார்ந்துக்க.
ஆ சரி அத்தை, நான் இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி இருக்கேன், அப்புறமா பின்னாடி வாரேன்.
ம் சரியா.
கேட்டுச்சா?
ஆ கேட்டுச்சியா? உன் கூட வந்த பையன் எங்க?
ஆ அவன் முன்னாடி தான் இருக்கான், அதனால தான் அவன் கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வாரேன்.
ஆ சரியா.
லட்சுமி அத்தை பாத்தீங்களா, எப்படியும் இன்னைக்கு வந்துட்டேன் நானும் டூருக்கு.
ஆமையா, நீ வர முடியலன்னு வீட்டுல வருத்தப்பட்டு டக்குன்னு சொன்னாவ. எனக்கே ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. நல்ல வேலை புள்ள வந்துருச்சு.
ஆமாத்த சரி நான் அப்புறம் வாரேன், முன்னாடி கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கேன்.
ஆ சரியா.
ஐ சரண் வந்துட்டான், அது போதும் நமக்கு.
என் பிள்ளைகளெல்லாம் எல்லாம் ஆட்டம் போட்டது போதும். இனிமே சாப்பிட்டுட்டு இனிமே கொஞ்ச நேரம் படுங்க. டிரைவரை கொஞ்சம் லைட் ஆஃப் பண்ண சொல்லுங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம். அப்பதான் அந்த பிள்ளைகள் கொஞ்சம் படுக்கும். ஆஹா, நாங்க விடிய விடிய ஆடுவோம். எவாவா சோனி தானே காலை உடைக்க போறேன் பாரு. வந்து சாப்பிட்டுட்டு வந்து பாடலாம்.
ஆடன்ட்டுக்கோ, எவ்வளோ நேரம் ஆடுவாவே? அடுத்து என்ன கொஞ்ச நேரத்தில் அவ்வளோ இருக்கும் தூக்கம் வந்துடும், டயர்ட் ஆயிடுவாவே, வந்து படுக்க தான் வருவாவே பாருங்க.
இது ஆடி ஆட்டத்தை பார்த்தா டயர்டாகிற மாதிரி தெரியலையே ஒருத்தரும்.
சாப்பிடுறியாப்பா? இல்லைண்ணே வேண்டாம், நான் அப்புறமா சாப்பிடுறேன். ஆ சரிப்பா.